ಮಾರುದಮೊ ಏನ ಕಾವಿಯಮೋ ವಲ್ಲು ನೀ ನೀರು ಅಡಿ ದೇವದಯೋ ಎನ್ ಕಾದಲಿಯೋ ಅನ್ನ ನಟ ಜಿಂಗ ಜಿಂಗ ಆರಿ ಬಂಗ ಗಟ್ಟಲಗಿ ಮುತ್ತ ಆಗಿ ಬಂಗುನ ತೈಯ ದಿಗ ಲುತ್ತ ಆನಿ ಬೆಂಡಿಟಯಾ ಸಲ ಗಿಲ್ಲ ಮಯ நான் ಮಗ ನಾನ್ ನವಲಿಲ ಬೇಯ್ ಬೋರ ಬಾಳ್ ಬಲಿ ಗಿಲ್ಲ ಮಿ ಚಕ್ಕ ಬಿಲ್ಲಿ ಮುಗ ತಿಲ್ಲ ಸೂಲ ಯ ಬಲ್ಲೆ ಸುಲು ಮಗ ಲೇ ಕಾಲ್ ಕುಡಿ ಸಿಲ್ಲ ನಾನ್ ಸುಬಾಯೆ ಕಾಲ್ ಗುಡಲ್ಲೇ ಹೂ ಮೊದಲೆ ಮುಳು ಬಡಿ ಎಲ್ಲಾ ಬಳಿ ಚಬಲ್ಲೆ ಸುಗ ಗುಡಿಸಿ கதகளி ஆடும் போது கால் கொண்டு சுக கல்லிக்கும் பாருது நடக்கிற நடக்கிற நடக்குறகுன மாறுபுடி அழகிய அவனது முகம் அது மயற்றிட்டு ஒரு தனி முழுமதி கூந்தி சுரம் பிடிச்சவன் காவி காதலை ஆள் கடல் முத்து புள்ளிச்சவன் கண்ணி சிக்கிட்டு பார்வீக்கம் பண்ணும் பெருதிமான் சொலை கொண்டி சோழ கிளி அவர் அன்ன கிளி அவள் மாணப்பண்ணி தந்த தங்கம்